2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 1.4 மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடும்போது இதில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் இருந்து அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். 2,86,085 பேர் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இங்கிலாந்திலிருந்து 1,35,722 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 1,16,257 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து நாடு ஈட்டிய வருமானமும் அதிகரித்துள்ளது. அதற்கமைய இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து 318.5 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் வருமானம் 151 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 7.8 வீதத்தினால் இந்த வருமான அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. பதுளை சருங்கொல் கந்தவில் ஸ்கை ஃபர்ஸ்ட் 2025 பட்ட திருவிழா நேற்று ஆரம்பமானது. அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான மற்றுமொரு செயற்றிட்டமாக இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது.
විශේෂයෙන්ම බදුල්ල දිස්ත්‍රික්කයේ
விசேடமாக பதுளை மாவட்டத்தின் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்காகவே இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். மிகவும் சிறந்த இடம் இதுவாகும். நாரங்கல நமுனுகுல சருங்கோல் கந்தவினை கேந்திரமாக கொண்ட சுற்றுலா பயணிகள் புதிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சிறந்த அனுபவத்தினை வழங்குவதே எமது பொறுப்பாகும். அந்த வகையில் இதனை நாம் ஆரம்பித்துள்ளோம். எதிர்காலத்தில் இந்த இடத்தை மையமாக கொண்டு மேலும் சிறந்த அனுபவங்களை வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.